வேத புஸ்தகத்திலேயே தேவன் பேசுகிற சென்டென்சஸ்ல இது ஒன்று தான் முடிவடையாத சென்டென்ஸ். தேவன் என்ன சொல்றாருங்க? நம்மை போல ஆயிட்டான் அவன், இப்பொழுதும் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றென்றே உயிரோடு இருந்து விட்டால் அப்படின்னு விட்டுட்டு, ஆகவே தேவன் அவனை துரத்தி விட்டார் அப்படின்னு அடுத்த வசனம். உயிரோடு இருந்து விட்டால் முடியல சென்டென்ஸு. ஏன் முடியல? அது கண்டினியூ ஆயிருந்தா என்ன ஆயிருக்குன்னு நான் சொல்கிறேன். இதுக்கு தான் பிரசங்கியார் தேவை. அந்த சென்டென்ஸை முடிச்சிருந்தாருன்னா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு? தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இருந்தால் இந்த பாவ நிலையிலேயே நித்திய நித்தியமாய் அவன் இருந்திருப்பானே. இந்த பாவ நிலை நித்திய நித்தியமாய் தொடர்ந்திருக்குமே, இதுல இருந்து அவன் விடுதலையே பெற முடியாதே. ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சிட்டா என்றென்றைக்கும் வாழ்ந்துருவான். ஆனா எந்த நிலையில வாழ்வான்? அப்ப விழுந்து போன நிலையில, பாவத்தில் விழுந்து போன நிலையில இவன் வாழ்ந்து விடுவான். அது மட்டும் இல்ல, இவன் மட்டும் இல்ல, இவனுடைய சந்ததி மனு வர்க்கம் முழுவதும் அப்படி பாவத்தில் விழுந்து போன நிலையிலே வாழ்ந்து அதுல இருந்து மீள முடியாத நிலையில ஆயிடுமே, நித்திய நித்தியமா அப்படி வாழ வேண்டுமே என்று சொல்லி அப்படிதான் வந்திருக்கணும். அது ஏன் சொல்லல? சொல்லியிருக்க கூடாதாங்க. நீங்க ஏன் ஃபில்லின் பண்றீங்க? அவர் சொல்லியிருக்கலாமே. ஏன் சொல்லலைன்னா என் கர்த்தர் அவ்வளவு நல்லவர், சொல்ல மனசு வரல அவர். இந்த பாவி இவன் பாவம் செஞ்சிட்டான், செஞ்சது மட்டும் இல்லாம இப்ப உள்ள ஜீவ விருட்சத்தின் கனியை வச்சிருக்கிறான், அதை சாப்பிட்டானா என்றென்றைக்கும் வாழ்ந்துருவான். இந்த பாவி பாவம் செஞ்சது மட்டும் இல்லாம அந்த குற்றத்தையும் செஞ்சு அதன் மூலமா மனுவர்க்கம் முழுவதையும் மொத்தமா நித்திய நித்தியமா பாவத்துல மூழ்கடிச்சிடக்கூடாதே, அது நடந்துடக்கூடாது. ஏன்னா நான் வேறொரு திட்டம் வச்சிருக்கிறேன். இந்த பாவத்தை மன்னிக்கும்படியாக, மீட்டுக் கொள்ளும்படியாக, நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக இன்னொரு திட்டத்தை நான் மனதில் வைத்திருக்கிறேன். அது நிறைவேறும்படியாக டெம்பரரியாக இப்பொழுது இவனை துரத்து வெளியே வேகமா துரத்துறாரு. அவனை வச்சிடக்கூடாது கையை, ஏன்னா வச்சுட்டா நமக்கெல்லாம் ஆபத்து. பாவத்தில் விழுந்த நிலையில பிசாசின் அடிமைகளாக நித்திய நித்தியமா நம்ம வாழ வேணும். துரத்துன்றாரு அவனை, ஈவு இறக்கம் காட்டாத, வெளியே துரத்திரு. கேருபீன்ல காவலுக்கு வச்சு சுடரொளி பொட்டயத்தை வச்சு உள்ள நுழையவே முடியாது. ஏன் நுழைஞ்சா மனு வர்க்கத்துக்கே தீமை வந்துடும். நுழையக்கூடாது. கர்த்தர் நல்லவர்.